ஹாய், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஸ்ட்ராபெரி பிக்கிங்குக்காண்டி கிங் சிட்டியில் இருக்கிற ரொமினாய்ட் ஃபார்முக்கு போய்கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த ஸ்ட்ராபெரி பிக் பண்ணுற ஃபார்மின் இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த என்ட்ரன்ஸுக்கு போய்கொண்டிருக்கிறோம். இந்த என்ட்ரன்ஸில் ஒரு போர்ட் போட்டிருக்குது. ப்ராப்பரான ஃபுட் வேரை அணிஞ்சு கொண்டு தான் நாங்கள் போகணுமெண்டு. ஏன்னா மேடு பள்ளங்கள் எல்லாம் ஃபீல்டில் இருக்குமன்றதால். இந்த இடத்துல நாங்கள் எவ்வளவு பாஸ்கெட்டுக்குள்ளே ஸ்ட்ராபெரி பிக் பண்ண போகிறோம்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு பிக் பண்ணுற பாஸ்கெட்டை, எங்களோட ஓன் பாஸ்கெட்டை நாங்கள் பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பிறகு நாங்கள் ஃபீல்டில் போய் எவ்வளவோ நாங்கள் அந்த பாஸ்கெட் ஃபுல்லாக நாங்கள் பிடுங்கி எடுக்கலாம். எங்களோட ஸ்ட்ராபெரியை விருப்பம்னா நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே பார்த்தோன்னே ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஜூஸியான நல்ல ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு ஸ்ட்ராபெரி இருந்துச்சுது. நல்ல வடிவாக இருந்துச்சுது. சூப்பராக இருக்குது ஃபீல்டை பார்க்க. எல்லா மக்களும் எனர்ஜெட்டிக்காக நல்ல என்ஜாயாகவும் ஃபன்னாகவும் இருந்து பிடுங்கி கொண்டிருக்கணும். இது மார்னிங் டைம்ன்றதால எல்லோரும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கணும். சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லோரும் நல்ல ஹாப்பியாக ஃபீல்டில் பிடுங்கினோம். இங்கே என் மகன் எல்லாம் நல்ல ஸ்ட்ராபெரி பிடுங்கிறதுல நல்ல ஆர்வமாக இருக்கிறார். இங்கே ஸ்ட்ராபெரி பிடுங்கக்குள்ள சின்ன ஆக்களை கூட்டி வைக்கல நல்லா கவனமாக பார்க்கணும். சில வேளையில் ஃபங்கஸ் இருக்கிற அல்லது பழுதாகின ஸ்ட்ராபெரிகளும் இருக்கும். அதுகளை அவர் சாப்பிடுவினோம். அப்போ நாங்கள் அதை மேக் ஷூர் பண்ணணும். வடிவாக கழுவி போட்டு கொடுக்கணும். பூச்சிகள் அதெல்லாம் இருக்கும் சில வேளை ஃபீல்டுன்றபடியாக. ஆனால் ஃப்ரெஷ் ஃப்ரூட் இதை பிடுங்கி சாப்பிட்றது நல்ல ஃபன்னாக இருக்கும் எல்லாருக்கும். எங்களுக்கு இந்த Summer வந்தாலே ஒரு மஸ்ட் விசிட்டாக இந்த Strawberry picking இருக்கும். ஏன்னா எங்களோட சின்னாக்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா பிடிக்கும் ஸ்ட்ராபெரி பிக் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்சைட் இலைக்கு கீழே அப்படியே சூப்பராக எல்லா இடத்துலையும் நல்ல நிறைய கொத்து கொத்தாக ஸ்ட்ராபெரி பழம் இருக்குது. எவ்வளவு வேண்டுமானாலும் தாராளமாக பிடுங்கி இங்கே சாப்பிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் ஸ்ட்ராபெரியெல்லாம் கால்களால் ஆக்கள் மிதித்து கொண்டும் போயிருப்பினோம். அப்போ நாங்கள் அந்த கரையில் இருக்கிறதுகளை பிடுங்கக்கூடாது, பார்த்து பிடுங்கணும். இன் நடுவுக்குள்ளே இந்த ட்ரோவின் நடுவுக்குள்ளே நல்ல ஃப்ரெஷ்ஷான பழங்கள் நல்லா இருக்கும். சில இடங்களில் ப பழங்களில் பங்கசுகள் பிடிச்சும் இருந்தது, சிலது நல்லா இருந்தது. ஆனால் ஃப்ரெஷ்ஷான பழம் பண்ணபடியாக நாங்கள் பிடுங்கி சாப்பிடக்க நல்ல சூப்பராக இருந்துச்சு. இனிப்பும் நல்ல இனிப்பாயும் இருந்துச்சு, நல்ல ஜூஸியாக நல்லா இருந்துச்சு. ஃபீல்டில் நிறைய பழங்கள் இருந்ததால் எதை பிடுங்கிறது எதை சாப்பிட்றதுன்ற ஒரு குழப்பம். நிறைய பழங்கள் எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ரெட் கலராக நல்ல சூப்பராக இருந்துச்சு. பிடுங்குற பழங்கள் எல்லாம் நல்ல இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. இங்கே சின்ன ஆட்கள் எல்லாம் நல்லா ஓடி ஓடி நல்லா ஹாப்பியாக பிடுங்கினோம். ஆனால் நல்ல வெயில் இன்றைக்கு கொஞ்சம் க்ளவுடியாக முதல் இருந்தது, இப்போ வெயிலாக இருக்குது. ஆனாலும் எல்லா சின்ன ஆட்கள் எல்லாம் நல்ல ஹாப்பியாக பிடுங்கினோம்.
இங்கே பாருங்க எப்படி சூப்பராக ரெட்டாக இருக்குது. நல்ல ஃப்ரெஷ் ஜூஸியான நல்ல ரெட் கலர் பழங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுதா? பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இப்படித்தான் ஸ்ட்ராபெரியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லைட் க்ரீனாக இருக்கிறது தான் அந்த காய். இந்த காய் இப்படி குட்டி குட்டியாக வந்து பிறகு இப்படி பிக்காக வளர்ந்து ரெட் கலராக நல்ல டார்க் ரெட்டாக வரும்.
சில இடங்களில் இப்படி பழுதாயின பழங்களும் இருந்தது. ஃபீல்டுன்னா பழுதாயின பழங்களும் இருக்கும், பார்த்து தான் நாங்கள் பிடுங்கணும். இந்த ஸ்ட்ராபெரி ஃபீல்ட் நல்ல பெரிய ஃபீல்ட். அப்போ எல்லா இடமும் ஸ்டார்டிலேருந்து நாங்கள் எண்ட் வரையும் எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்டாக இருக்கும் அந்த ஸ்ட்ராபெரி பழங்கள். சில பழங்கள் நல்ல பெரிய பிக்காக இருக்கும், இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். சில பழங்கள் நல்ல குட்டி குட்டியாக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். இந்த முன் ஃபீல்டில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நல்ல சின்ன சின்னதாக நிறைய பழங்கள் இருந்துச்சு, எல்லாம் நல்ல இனிப்பாக இருந்துச்சு.
நாங்கள் ஸ்ட்ராபெரி பிக் பண்ணுறதுக்கு ரெண்டு பாஸ்கெட் எடுத்த நாங்கள் ரெண்டுக்குள்ளேயும் வடிவாக பிடுங்கிட்டோம். நாங்களும் வடிவாக என்ஜாய் பண்ணி பிடுங்கி சாப்பிட்டு பாஸ்கெட்டுக்குள்ளேயும் ஃபுல்லாக்கிட்டோம். இனி போகலாம். இந்த ஃபீல்டில் இங்கே ஸ்ட்ராபெரி மட்டும் இருக்காது, வெஜிடபிள்ஸுகள் எல்லாம் இருக்கும். இங்கே உள்ளி இருக்குது. இந்த இந்த இடத்த நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளின பிளான்ட்ஸுகள் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஃப்ரெஷ்ஷாக உடனேயே விளைஞ்ச உள்ளிகள். இதை நாங்கள் தேவைண்டா எங்களுக்கு தேவைண்டா இதை நாங்களே ஓனாக பிக் பண்ணிட்டு நாங்களே பிடுங்கிட்டு அது பில் போடுற இடத்துல கொண்டு போயிட்டு அவைகள் பார்ப்பினம் வெயிட்டை பார்த்துட்டு எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவினோம். இப்படித்தான் இருக்கும் உள்ளி. நல்ல சூப்பராக இருக்கு. இப்படித்தான் ஸ்ட்ராபெரி அந்த ஸ்டார்ட்டில் வளரக்குள்ளே இப்படித்தான் இருக்கும். இது அந்த ஃபீல்ட் முடிய விட்டிக்கு இங்கால இது ரெடி பண்ணி வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி பிளான்ட்ஸுகளாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் போய்கொண்டிருக்கணும். அவைகள் என்னென்னா வெஜிடபிள்ஸுகள் பிடுங்கிறதுக்காண்டி போய்கொண்டிருக்கணும். நாங்கள் எங்களோட வீட்டு தோட்டத்தில் வெஜிடபிள்ஸுகள் வச்சுக்கிறதால அதை நாங்கள் பிடுங்க போகலை. இங்கே என்ன வெஜிடபிள்ஸுகள் எந்த பக்கம் அது பிடுங்கிறதுக்கு போகணுமென்று போர்ட் போட்டிருக்கு. இங்கே ஃபார்ம் மார்க்கெட்டும் இருந்துச்சு. அதில் அவைகள் கல்டிவேட் பண்ணி தாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணின எல்லா பழங்கள், பூக்கள், மற்றது இந்த ஹார்வெஸ்ட் பண்ணின பொருட்களில் இருந்து தாங்களாக மேக் பண்ணின ஓன் ப்ராடக்ட்டுகள் அவைண்ட ஜாமுகள், பேக்கிங் மிக்ஸுகள் எல்லாம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி இருக்குது. இந்த ஸ்ட்ராபெரி நாங்கள் ஃபீல்டில் பிடுங்கியும் எடுக்கலாம், இல்லைண்டா இவேட்டை வந்து நாங்கள் இதில் பே பண்ணிட்டும் எடுத்துக்கொண்டு போகலாம். இதில் செரி இருக்குது, ராஸ்பெரி இருக்குது. இது எல்லாமே அவன் ஃபார்மில் இருக்கிறதான். இது கேர்ப்ஸுகள் எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும் போட்டுகளோட எவ்வளவு எவ்வளவு ப்ரைஸ் அண்டு போட்டிருக்கணும். நாங்கள் எங்களுக்கு தேவையாண்டா அதில் பிடி வாங்கி கொண்டு போகலாம். இது ஓனியன்கள், இது எல்லாமே ஃப்ரெஷ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பழுதாயின மாதிரி என்று நீங்கள் நினைக்காதீங்க, எல்லாமே ஃப்ரெஷ். ஆனால் கொஞ்சம் விலை வெளியில் கடையில் வாங்குறத விட சில வேளையில் இவைகிட்ட கொஞ்சம் விலையாக இருக்கும். ஏனென்றால் இது ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடையில் என்ன ஸ்டோருகளில் கூடுதலாக எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கும். அப்படி வச்சு வச்சு எடுத்து எடுத்து தான் விற்பினோம். இது எல்லாமே உடனடியாக பிடிங்கினன்றால ஆட்களுக்கு மக்களுக்கு இது விருப்பம். அப்போ கூடுதலாக எல்லாருமே ஃபார்முக்கு வந்து போகிற ஆட்கள் ஃப்ரெஷ்ஷான இதுகளை வாங்கி கொண்டு போவினோம். இது சிவப்பு ரேடிஷ். இதில் ஃப்ரெஷ் கார்லிக் நாங்கள் அங்கே பிடுங்கலாம், இல்லைன்னா இங்கே வந்து வாங்கி கொண்டு போகலாம். இது ஒனியனி வேண்ட இது அவைண்ட ஓன் ப்ராடக்ட்டுகள். இவை அவைகள் தாங்கள் இதில் வச்சு செய்ததுகள் எல்லாம் விற்பனை செய்யணும். இதுகள் நல்ல நல்லதாக இருக்கும். நேரடியாக வாங்கிக்குள்ள நிறைய காலம் வச்சிருக்காயினம். அதனால் உடனே உடனே இதை வாங்கி கொண்டு போய் யூஸ் பண்ணுறது நல்லன்றால எல்லோரும் வாங்கி கொண்டு போயிடுவினோம். இந்த பாம் மார்க்கெட்டில் நாங்கள் வாங்குகிற திங்ஸுகளுக்கு இதுலேயே பே பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் இங்கே அவைகிட்ட பே பண்ணிவிட்டு நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொண்டு போகலாம். இதுதான் நாங்கள் பிடுங்கின ஸ்ட்ராபெரி பாஸ்கெட். இப்படி ரெண்டு பாஸ்கெட்டில் பிடுங்கினோம். இப்போ நாங்கள் ஸ்ட்ராபெரி எல்லாம் பிக் பண்ணி பாம் மார்க்கெட்டெல்லாம் பார்த்தாச்சு. இனி நாங்கள் வீட்டை போக போகிறோம். இப்போ நாங்கள் வீட்டை போய்கொண்டிருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு thank you. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு உங்களுடன் நான் சந்திக்கின்றேன். பாய்.